செவ்வாயின் ஆதிக்கம் அதிகமுள்ள ஒரு பகுதியை தேடி இருக்காரு. அப்பதான் அதுக்கு பொருத்தமான இடமா பழனி மலை கிடைச்சிருக்கு. இந்த நவபாஷண சிலையோட சிறப்பம்சமே மனிதர்களுக்கு ஏற்படுறது மாதிரி இரவில் இந்த சிலைக்கு வியர்வை வெளியேறும். விஷத்திற்கு விஷமே மருந்து என்பது போல நவபாஷண திருமேனியிலிருந்து வெளியேறும் வியர்வை. இந்த சிலைக்கு அபிஷேகம் செய்யப்படும் சந்தனம், விபூதி, பன்னீர், பஞ்சாமிர்தம் போன்றவற்றை பிரசாதமாக பெற்று சாப்பிட்ட பக்தர்களின் எல்லா விதமான உடல் நோய்களையும் தீர்க்கும் தெய்வீக சக்தி கொண்டது இந்த நவபாஷண சிலை. ராக்கால பூஜையில் முருகனின் மார்பில் தட்டை வடிவில் சந்தன காப்பு சாத்தப்படுது. மறுநாள் அதிகாலையில் சந்தனம் களையப்படும் போது அந்த சந்தனத்தில் வியர்வை துளிகள் பச்சை நிறத்தில் ஒட்டிட்டு இருக்கும். தண்டாயுத பாணி சிலைக்கு கீழே வைக்கப்பட்டுள்ள பாத்திரத்தில் வியர்வை துளிகள் சேகரிக்கப்படுது. அந்த வியர்வை துளிகளும் பச்சை நிற சந்தனமும் அறிவியலையே மிஞ்சும் மருத்துவ தன்மை கொண்டதா இருக்கு. இதை கௌபீன தீர்த்தம்னு சொல்றாங்க. இது வேற
முருகப்பெருமானை எங்கு நினைத்தாலும் அந்த இடத்திலே முருகப்பெருமானை எழுந்தருளச் செய்கின்ற ஆற்றல் இந்த கந்த சஷ்டி கவசத்துக்கு உண்டு. நீங்க எங்க கூப்பிட்டாலும் முருகன் வருவாருங்கிறதுக்கு அருணகிரிநாதரின் வாக்கே சாட்சி. எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே அப்படின்னு முருகப்பெருமானை பற்றி அருணகிரியார் சொல்லி இருக்கிறார். அப்போ எங்க வேணாலும் முருகனை கூப்பிடலாம். முருகா, இந்த இடத்துல எனக்கு ஒரு பிரச்சனை, நீ தான் வந்து காப்பாத்தணும்னா அந்த இடத்திற்கு முருகனை வரவழைக்கும் தாரக மந்திரமாக இந்த கந்த சஷ்டி கவசம் நமக்கு பயன்படுகிறது. இத கந்த சஷ்டி கவசத்திலேயே நாம பார்க்கலாம். வர வர வேலாய் யுதனார் வருக, வருக வருக மயிலோன் வருக, இந்திரன் முதலா எண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக, வாசவன் மருகா வருக வருக அப்படின்னு எப்படியெல்லாம் முருகன் வரணும் அப்படின்னு வர்ணித்து அழைக்கக்கூடியதாக இது அமைந்திருக்கு. ஆக முதல்ல
முருகன் உங்களுக்கு துணையாக இருந்தா இந்த அறிகுறிகள் கண்டிப்பா வந்திருக்கும். முருகர் உங்களுக்கு துணையாக இருக்கிறார் என்றால் முதலில் அவரின் ஞாபகம் வந்து கொண்டே இருக்கும். எதற்கெடுத்தாலும் முருகா முருகா என்றும் ஓம் சரவணபவ என்றும் கூறுவீர்கள். அவர் மீது அன்பு அதிகரித்துக் கொண்டே போகும். அடுத்தாக வேல், சேவல், மயில் இதெல்லாம் பார்க்கும்போது உடனே முருகர் ஞாபகம் வந்துவிடும். அது மட்டும் இல்லாமல் வேல், சேவல், மயிலை அதிகமாக பார்த்து கொண்டே இருப்பீங்க. முருகனுக்கு உரிய சிறப்பான நாள் வருகிறது என்றால் அந்த நாளை நீங்கள் ஏதோ ஒரு காரணத்தினால் மறந்து விட்டீர்கள் என்றால் அன்றைய தினம் உங்கள் மனதிலும் கண்களிலும் முருகனின் உருவப்படமோ முருகர் சம்பந்தப்பட்ட பொருட்களோ உங்க முன்னாடி வந்து ஞாபகப்படுத்தும். இது மாதிரி உங்களுக்கு நடந்திருக்கப்ப போய் காலண்டர் பாத்தீங்கன்னா அன்னைக்கு முருகருக்கு உகந்த நாளாக தான் இருக்கும். விசாக நட்சத்திரம், கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, இது மாதிரி ஏதோ ஒரு நாளாக இருக்கும். நீங்க ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது உங்களுக்கு உதவி செய்ய ஒருத்தவங்க வருவாங்க. அவங்க பேர் கண்டிப்பா முருகன் பேர்கள் உள்ள ஒருத்தவங்களாகத்தான் இருப்பாங்க. அடுத்து மனசுக்குள்ள ஏதாவது ஒண்ணு போட்டு குழப்பிட்டு இப்ப நம்ம எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவு சரியா தப்பான்னு குழம்பி தவிக்கும் போது உங்களுக்கு கந்த சஷ்டி கவசமோ கந்தகுரு கவசமோ இல்ல யாம் இருக்க பயமே அப்படிங்கிற முருகப்பெருமானுடைய வாசகமோ இல்ல முருகப்பெருமானுடைய படமோ எங்கேயாவது வந்து கண்டிப்பா உங்க கண்ணுல தென்படும். இப்படி இருந்தா நீ சரியான பாதையில தான் போயிட்டே இருக்க, உனக்கு நான் துணை என்பதை முருகன் நமக்கு தெரியப்படுத்துவார்.
இன்னும் ஒரு சிலருக்கு திருச்செந்தூர் முருகன் கோவில் அந்த கடல்ல இருக்கிற மாதிரி கனவு வரும். உங்க வீட்டுல சின்ன குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா பார்ப்பதற்கு அவங்க அப்படியே முருகப்பெருமான் முக லட்சணத்துல இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த குழந்தைகள் விசாகம், கிருத்தி.
ஒன்னே ஒன்று சொல்றேங்க, வாழ்க்கையில எதை பார்த்தும் பயப்பட வேண்டாம். முருகன் கூட இருக்காங்கிற நம்பிக்கை இருக்கும். எப்பெல்லாம் மனசு தளருதோ, எப்பெல்லாம் மனசு கவலையாகுதோ, யாமிருக்க பயமேன்னு சுவாமி நம்ம முன்னாடி வந்து நிற்பார். அப்புறம் என்ன கவலை, என்ன குழப்பம்? இன்னைக்கே எல்லாத்தையும் தூக்கி மூட்டை கட்டி வச்சுட்டு முருகன் இருக்கிறார், முருகன் எங்க கூட இருக்காருன்னு முருக பக்தியை வளர்த்துக்கங்க. திருப்புகழ் படிங்க, கந்தர் அலங்காரம் படிங்க, கந்தர் அனுபூதி சொல்லுங்க, வாய்விட்டு அவன் சன்னதியில அரோகரான்னு சொல்லுங்க. முருகன் நம்மை காப்பாற்றுவார்.
தன் பக்தருக்காக முருகன் மயிலை அனுப்புன கதை உங்களுக்கு தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்குவோம். சினிமா தயாரிப்பாளர் சின்னப்ப தேவர் மருதமலையில ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. காட்சி என்னன்னா, ஒரு குழந்தையை ஒரு பாம்பு கொத்த போகுது, அந்த பாம்பை ஒரு மயில் கொத்தி தூக்கிட்டு போகுது தான் காட்சி. இந்த காட்சியை எடுப்பதற்காக பயிற்சி செய்யப்பட்ட 3 மயிலை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் 3 மயிலுமே அந்த பாம்பை கொத்தாம கொத்தாம பறந்து போயிருது. சின்னப்ப தேவருக்கு கோவம். கோவத்துல முருகனை திட்டுறாரு, ஏன்பா நீ உதவி பண்ணக்கூடாதான்? உடனே இவர்கள் கொண்டு வந்த 3 மயிலும் இல்லாம கோயில் கோபுரத்துல இருந்து ஒரு மயில் பறந்து வருகிறது. அந்த சத்தத்தை கேட்டு கேமராமேன் கேமராவை ஆன் பண்றாரு. இவர்கள் வடிவமைத்தபடியே அந்த மயில் அந்த பாம்பை தூக்கிட்டு போச்சான். இதை பார்த்த அங்கிருந்தவர்கள் எல்லோரும் மெய்சிலிர்த்து போனார்கள். சின்னப்ப தேவர் மனமுருகி முருகனுக்கு நன்றி சொன்னார்.
இந்த கடவுள்னா இப்படிதான் கும்பிடணும்னு இருக்கு. ஆனா முருகருக்கு அந்த மாதிரி ஒன்றும் இல்லையே, இது எதனால?
முருகனுக்கு இருக்கு, நிறைய இருக்கு. முருகனுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது பக்தர்கள் பாடுறது. நீங்க ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க, உள்ள முருகுதையா அப்படின்னு. அந்த பாட்டு இன்னை வரைக்கும் எல்லா முருக பக்தர்களுடைய இது. சும்மா உதாரணத்துக்கு முருகன் கோயில் திருவிழான்னா அந்த பாட்டு இல்லாமல் இருக்கா, டிஎம்எஸ் ஐயாவோட பாட்டு. அந்த பாட்டை எழுதுனவங்க யாரு, எப்படி எழுதுனாங்கன்னு கேட்டால் மெய் சிலிர்த்துரும். டிஎம்எஸ் ஒரு நாள் இங்கே இருக்க காளிகாம்பாள் கோயிலுக்கு போறார். அங்கே இருக்க ஒரு அந்த ஒரு செவுத்துல ஒரு பாட்டு எழுதியிருக்கு, உள்ள முருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே அள்ளி அணைத்திடவே முருகா நெஞ்சில் ஆசை பெருகுதையான்னு அந்த பாட்டு எழுதியிருக்கு. இப்பேற்பட்ட பாட்டை நம்ம பாடாமுட்டமேன்னு சொல்லி படிச்சுக்கிட்டே வர்றாரு. கீழே ஒரு பேர் எழுதியிருக்கு. அந்த பேர் யாருன்னா ஆண்டவன். அந்த அம்மா எழுதின பாட்டு தான் இன்னைக்கு நம்ம பாடுறோம்.